வணக்கம். நிப்டி ஸ்பாட்டு வார அளவில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா கடைசி வாரத்தை கணக்கு பண்ணும்போது இந்த வாரம் ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணிருச்சு. இப்போ மந்த்லி ரெசிஸ்டன்ஸ் 25,931 இல்லாட்டி 25,978 என்ற நிலைகளை இது தொட வேண்டும். ஆனால் இது என்னென்னா இங்கே கொஞ்சம் கஷ்டப்படுது. இந்த இடத்துல 25,649 வரையும் போயிட்டு இப்போ கொஞ்சம் கீழே வந்திருக்கு. இப்போ தொடர்ந்து கீழே வருதா இல்லை மேலே போகுதா, அதுதான் கேள்வி. இப்போ கீழே வந்துச்சுன்னா 25,545 என்ற நிலை வரை வரக்கூடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதை. இப்போ ஆக்சுவலாக மேலே ஏறணும். இது ஏறலைன்னா கீழே 25,545 வரையும் கீழே விழ வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பார்த்துக்க. இப்போ வந்து இப்போதைக்கு 25,619 20க்கு மேலே தொடர்ந்து இருந்து போச்சுன்னா மேலே ஏற வாய்ப்புண்டு. அதற்கும் கீழே வர்த்தகமானால் 25,545 வரை விழ வாய்ப்புண்டு. அதுக்கு தகுந்தாப்புல வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.